ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sony Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, நமக்கு நாமளே எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது ப்ளஸ் நிம்மதியாக இருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைவ் tips வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அது என்னன்னா, நம்மளை எப்போவுமே ரொம்பவே பிஸியாக வச்சுக்கணும். நம்ம ரொம்ப பிஸியாக இருந்தாலே நம்ம மற்றவங்க பிரச்சனைக்கு போக போக மாட்டோம். மற்றவங்க நம்ம பிரச்சனைக்கு வந்தாலுமே அது கேட்கறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காது. இதுலேயே பாதி நிம்மதி கிடைக்கும், பாதி சந்தோஷம் கிடைக்கும். என்னோட செகண்ட் டிப், ஃபேமிலிக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்கணும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம வந்து வெளியே போறோம், வேலைக்கு போறோம், எண்ட் ஆஃப் the டே வந்து வீட்டுக்கு தான் வரணும், அங்கதான் சாப்பிடணும், அங்கதான் படுத்தும் தூங்கணும். அந்த இடத்துல வந்துட்டு நிம்மதியும் சந்தோஷமும் இருந்தாதான் நம்மளுக்கு நம்மளே வந்து நிம்மதியாகவும் இருக்க முடியும், சந்தோஷமாவும் இருக்க முடியும். அதுக்காக தான் சொன்னேன், ஃபேமிலிக்குள்ள வந்துட்டு ஒரு நல்ல பாண்டிங் இருக்கணும்ட்டு. அப்புறம் ஹஸ்பண்ட்லாம் வேலைக்கு போறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா வந்துட்டு நைட்டு டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் ஆச்சு வந்து ஃபேமிலிக்குள்ள வந்துட்டு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. வீக்கெண்ட் ஆனா வந்துட்டு ஒரு ஆஃப் டே ஆச்சு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு வந்துட்டு வெளியே போயிட்டு ஃபேமிலியா ட்ரிப்பா போயிட்டு வாங்க. ஆஹ் இன்னொன்னு என்னன்னா வந்துட்டு உங்க ஃபேமிலிக்குள்ள எதனா பிரச்சனைனா அது உங்களுக்குள்ள நீங்களே சால்வ் பண்ண பாருங்க. வெளியே அந்த ப்ராப்ளம் வந்து கொண்டு போகாதீங்க. என்னோட தேர்ட் டிப், ஆஃபீஸ் ஒர்க்கா இருந்தாலும் சரி, வீட்டு வேலையா இருந்தாலும் சரி, ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு பாத்துக்கலாம், ஈவினிங் பாத்துக்கலாம், ஆஃப்டர்நூன் பாத்துக்கலாம், இல்ல நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தள்ளி போடக்கூடாது. ஏன்னா இப்போ ஈவினிங் நம்ம பாக்குறோம் அப்படின்னு நினைச்சோம்னா, ஈவினிங் நம்மளுக்கே தெரியாம ஒரு நாலஞ்சு ஒர்க் வந்து வரும். அது கூட சேர்ந்து விட்டு போன ஒர்க்கையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது நம்ம ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆயிடுவோம். இப்போ இதுவே வந்து அந்தந்த ஒர்க்கை நம்ம அப்பப்போ முடிச்சிட்டோம்னா நம்ம மைண்டும் ரிலாக்ஸும் இருக்கும், ப்ளஸ் நம்ம நிம்மதியாகவும் இருக்கலாம். என்னோட ஃபோர்த் டிப், இதை நான் சொல்றேன்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு இப்ப நம்ம ஒரு வாடகை வீட்டுல இருக்கோம்னா, என்னதான் வாடகை வீட்டுல இருந்தாலுமே நம் நம்மளோட வீடு அது. நம்ம தங்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்குன்னு ஒரு வீடு இருக்கு. இதுவே வீடு இல்லாதவங்களை பத்தி யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க மழை காலத்துலயும் வெயில் காலத்துலயும். அதுவும் மழை காலத்துலலாம் ரொம்ப கஷ்டம். அதுக்குதான் சொன்னேன். இப்போ ஆஹ் இப்ப நம்ம கிட்ட பைக் இருக்குன்னா கார் இல்லையே நினைச்சு வந்து கவலைப்படக்கூடாது. ஒரு சில பேர் வந்து சைக்கிள் கூட இல்லாம வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக வேற வழியே இல்ல சமாளிச்சு ஆகணுன்றதுக்காக நடந்து பஸ்ல போய் வராங்க. அவங்களெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். அதுக்குதான் சொல்றேன், நம்ம கீழே இருக்கவங்களை நினைச்சு பார்த்தாலே நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருப்போம். என்னோட ஃபிஃப்த் டிப், உண்மையை பேசணும். இப்போ நம்ம வீட்டுல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த டைம்ல அந்த பிரச்சனைய சமாளிக்கிறதுக்கு நம்ம வந்து பேச்சை மாத்தி பேசுறதோ இல்ல பொய் சொல்லவோ கூடாது. நம்ம உண்மையை சொல்லிட்டா அன்னைக்கு ஒரு நாளோ இல்ல அந்த ஒரு வாரமோ அந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப பெருசா நடக்கும். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அப்படியே சால்வ் ஆயிடும். இதுவே நீங்க வந்து பொய் சொன்னீங்கன்னா அந்த பொய்யை மறைக்க இன்னொரு பொய், இன்னொரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், அப்படியே போயிட்டே இருக்கும். இதுல வந்து உங்களோட நிம்மதி தான் போகும். நீங்க உண்மையா சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை நம்மள தேடி வராது, நம்ம நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம்.
எப்படி நமக்கு நாமளே சந்தோஷமா இருக்கணும் ப்ளஸ் நிம்மதியா இருக்கணும்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஃபைவ் tips வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன். உங்களுக்கு இந்த டாபிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.